ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் இதுவரை நீங்கள் நினைத்த எதுவுமே நிறைவேறவில்லை என்று ஒவ்வொரு நாளும் வருந்தி கொண்டிருக்கிறீர்கள். அம்மாவிடம் வந்து, அம்மா, துன்பத்திலே பிறந்து துன்பத்திலே வளர்ந்து துன்பத்தை மட்டும் அனுபவித்து கொண்டிருக்கின்றேன். நான் போன ஜென்மத்தில் என்னதான் பாவம் செய்தேன் என்று தெரியவில்லை. என் பாவத்தை தொலைப்பதற்கு ஏதாவது ஒரு பரிகாரம் இருந்தால் கூட அதனை செய்து இனிவரும் வாழ்க்கையில் நான் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் அம்மா. அதற்கு ஏதாவது ஒரு வழி நீங்கள் சொல்ல மாட்டீர்களா என்று நான் காத்து கொண்டிருக்கின்றேன் அம்மா. அம்மா, என் வாழ்க்கையில் எப்பொழுதுதான் இன்பம் வரும் என்று கேட்கும் என் பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பாவத்தை நீங்கள் செய்திருந்தாலும் சரி, அந்த பாவத்தை தொலைப்பதற்கு ஒரு வழி நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்கள். அதாவது அன்னதானம் செய்ய வேண்டும். அன்னதானம் செய்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய பாவம் பண்ணியிருந்தாலும் அந்த பாவம் குறைந்து உங்கள் வாழ்க்கையில் புண்ணியமாக வந்து சேரும். அதற்கு ஒரு சம்பவத்தை நான் சொல்கிறேன், கேளுங்கள். பவிஷ்ய புராணத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் யுதிஷ்டருக்கு அன்னதானத்தின் மகிமை பற்றி ஒரு கதை சொன்னார். விதர்ப நாட்டு மன்னர் ஸ்ரீ தேவரின் புத்திரர் சுவேதர் மிக கீர்த்தி பெற்ற மன்னராய் விளங்கினார். சுவேத மன்னர் தன் வாழ்நாள் முழுவதும் தர்மத்தின் வழி நின்று உதாரண குணத்துடன் புண்ணியங்களை செய்து வந்தார். ஆனால் அவர் ஒருபோதும் அன்னதானம் செய்யவில்லை. தம்முடைய தர்ம நிஷ்டையாலும் நற்குணங்களாலும் காலம் வந்தபோது சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். சுவேதர் சொர்க்கத்தில் பசியின் கொடுமையை அனுபவிக்க நேர்ந்தது. தீரா பசியினால் சலிப்படைந்த ராஜா சுவேதர் பிரம்மாவை அணுகி தம்முடைய விபரீத நிலைமைக்கான காரணம் கேட்டார். சுவேதா, அன்னதானம் ஒருபோதும் செய்யாததால் தான் இந்த பலனை நீ அனுபவிக்கிறாய். அன்னதானமின்றி சரீர ஆரோக்கியத்தை நிலைநிறுத்தக்கூடியது வேறொன்றுமில்லை. மேலும் மானிடருக்கு அன்னதானத்தை தவிர்த்து உயிர்காக்கும் மருந்து வேறொன்றுமில்லை என்று பிரம்மா கூறினார். ராஜஸ்வேதர் வெகு காலம் பசிப்பிணியில் அவதியுற்றார். இறுதியில் அவர் அகத்திய முனிவரின் அனுக்கிரகத்தால் அன்னதானம் செய்யாத பாவத்திலிருந்து விமோச்சனம் பெற்றார். அகத்திய முனிவரே சிரத்தையுடன் உணவினால் திருப்தி செய்த அவருக்கு தட்சணையாக தம் கழுத்திலிருந்து ஜவலிக்கும் ஒரு மாலையை சமர்ப்பித்தார். இந்த அன்னதானத்தை நிறைவேற்றிய பின்னர் தம் பசி கொடுமையிலிருந்து தெளிவு பெற்றார். நாமும் நம்மால் இயன்ற அளவு அன்னதானம் செய்ய வேண்டும். ஆம் தங்கமே, உங்கள் வாழ்க்கையில் இதுவரை நீங்கள் எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவித்திருந்திருப்பீர்கள். இதுவரை நீங்கள் ஆசைப்பட்ட எதுவுமே நிறைவேறாமல் இருந்திருக்கும். நீங்கள் ஜாதகம் ஏதாவது பார்க்க வேண்டும் என்று நினைத்து ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அவர்கள் ஏதாவது உங்களுக்கு பரிகாரம் சொல்வார்கள். அந்த பரிகாரத்தையும் நீங்கள் செய்திருப்பீர்கள். ஆனால் அப்பொழுதும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது நிறைவேறாமல் இருந்திருந்தால் நிச்சயமாக ஏழை எளியவருக்கு உங்களால் முடிந்த அன்னதானத்தை செய்யுங்கள். அப்படி அன்னதானம் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் என்ன பாவம் செய்திருந்தாலும் அந்த பாவம் குறைந்து உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக புண்ணியம் ஏறும். நீங்கள் என்ன ஆசைப்பட்டாலும் உங்களுக்கு அது கிடைக்கவும் செய்யும். உங்கள் அம்மா நான் சொல்வதை நிச்சயமாக நீங்கள் முழுமையாக கேட்பீர்கள் என்று எனக்கு தெரியும். உங்களின் ஆசை நிறைவேற வேண்டும் என்றால் நான் சொல்வதை நீங்கள் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். கடைபிடித்தால் உங்கள் வாழ்க்கையில் எண்ணியதெல்லாம் நிறைவேறும். என் பிள்ளைகள் பிறந்ததிலிருந்து துன்பத்தை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று ஒவ்வொரு நாளும் புலம்புகிறீர்கள். அம்மா, அன்னதானம் செய்யும் அளவிற்கு என்னிடம் பெரியதாக காசு பணமோ எதுவுமே இல்லையே அம்மா, நான் எப்படி ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்வது என்று நீங்கள் கேட்கும் கேள்வி எனக்கு புரிகிறது. அதாவது அன்னதானம் என்பது நிறைய பேருக்கு செய்ய வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல. உங்களால் முடிந்தால் ஒரு எப்பொழுதாவது உங்களிடம் பசி என்று ஒருவர் வந்தால் அவருக்கு உங்களால் முடிந்த உங்களிடம் இருக்கின்ற ஒரு உணவை அவர்களுக்கு கொடுத்தாலே அது அன்னதானத்துக்கு நிகரானது. எப்பொழுதாவது மாதத்தில் ஒரு முறையாவது உங்களால் முடிந்தால் சாப்பிடாமல் கஷ்டப்படும் ஏழைகளுக்கு நிச்சயமாக ஒருவருக்கோ அல்லது இருவருக்கோ உங்களால் முடிந்த உணவை வாங்கி கொடுத்து அவர்களை நிச்சயமாக சந்தோஷப்படுத்துங்கள். நீங்கள் மற்றவர்களின் பசியை ஆற்றும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கும் நல்லது நடக்கும். புரிந்து நடந்து கொள்ளுங்கள் பிள்ளைகளே. எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் துணையாக உங்களுக்கு. அதனால் அம்மா உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் எது நல்லதோ அதை மட்டுமே சொல்லிக்கொண்டு வருகிறேன். நான் சொல்லிக்கொண்டு வருவதை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடைபிடித்தாலே போதும். உங்கள் வாழ்க்கையில் உயரமான இடத்திற்கு நீங்கள் நிச்சயமாக சென்று விடலாம். பிள்ளைகளே, நிச்சயமாக ஒரு நாளும் உங்களை நான் கைவிட மாட்டேன். எப்பொழுதும் உங்கள் சமயபுரம் அம்மா என்னை நம்பலாம். உங்கள் கஷ்டமோ கவலையோ என்னிடம் வந்து சொல்லுங்கள். நிச்சயமாக உங்கள் கண்ணீரை துடைத்து உங்கள் முகத்தில் புன்னகையை நான் வர வைப்பேன். அதற்காகத்தான் உங்கள் அம்மா நான் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளைகள் கஷ்டப்படுவதை ஒரு நாளும் நான் வேடிக்கை பார்த்து கொண்டு நிச்சயமாக இருக்க மாட்டேன். என் பிள்ளைகள் கண்ணில் கண்ணீர் வந்தால் நிச்சயமாக அது என் கண்ணில் கண்ணீர் வருவதற்கு சமம். என் பிள்ளைகள் நினைக்கலாம், அம்மா எப்படி எனக்கு வந்து உதவுவார்கள் என்று. நிச்சயமாக நான் உதவவில்லை என்றாலும் யாராவது ஒருவரை அனுப்பி உங்களுக்கு உதவி செய்ய வைப்பேன். அவர்களின் உதவியால் உங்கள் மனம் நிச்சயமாக குளிரும். அதற்காகத்தானே நீங்களும் காத்து கொண்டிருக்கின்றீர்கள். அம்மா, உண்மையான ஒரு அன்பான ஒரு உறவை எனக்கு நீங்கள் அனுப்பி வைத்தால் போதும், நாங்கள் சந்தோஷமாக வாழ்வோம் அம்மா என்று கேட்கும் என் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக உண்மையான ஒரு உறவை அனுப்பி வைப்பேன். உங்கள் கண்ணீரை அவர்களே துடைப்பார்கள். உங்கள் முகத்தில் அவர்களால் நிச்சயம் புன்னகை வரும்.